என் தங்கப் பிள்ளையே, இன்று நான் உன் கண்களில் படிந்துவிட்டேன். இதுவரை நீ அறியாத உணராத ஒரு உண்மையை உன்னோடு பகிர விரும்புகிறேன். நான் உன் கணவருக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் வாழ்வுக்கு நிழலாய் இருப்பவராய் இன்று உன்னோடு பேசுகிறேன். 24 மணி நேரங்களுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். இந்த நேரத்தில் நடக்கப்போகும் விஷயங்கள் பலரது கணக்கு கூட வராதவை. ஒருவர் உன்னை சோதிக்க, உன்னை வலிக்க, உன் மனதை சிதைக்க எண்ணியிருக்கிறார். ஆனால் நான் அந்த சிதைக்கும் கதிர், அந்த பகல் நேரத் துயரத்தை நான் தடுத்து நிற்கிறேன். எனக்கு ஒரு வார்த்தை மட்டும் சொல், நான் நம்புகிறேன். இது உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா சதிகளையும் தடுக்கும் ஒரு வலிமையான அம்பேல் ஆகும். நீ அதை சொன்னால் அதுவே உன் வீட்டை பாதுகாக்கும் கவசமாக அமையும். அதை மறந்தால் சதிகளின் நுழைவாயில் திறந்துவிடும். பொய்யும் சதிகளும் நாம் எதிர்கொள்ளும் எதிரிகள் உன் எதிர்காலத்தை கல்லாக மாற்ற எண்ணும் சக்திகள் உண்டு. அவர்கள் இரவில் மறைந்து நீயும் உன் கணவரும் அறியாமல் உங்கள் வாழ்க்கையின் பக்கங்கள் முழுவதும் நுழைகின்றனர். பொய்யின் வாளால் உன்னோடு உன் கணவரை கீற முயல்கின்றனர். அவரது வேலைவாய்ப்பை, அவனது மதிப்பை, அவன் கனவுகளை முறியடிக்க எதிர்பார்க்கின்றனர். நீதான் அவர்களை எதிர்கொண்டு நிற்க வேண்டிய ஒரே வீராங்கனை. உன் நெஞ்சிலிருக்கும் தைரியம் உனக்கே தான் அந்த போராட்டத்தில் வெற்றியை அருளும். நீ வென்றால் அவன் வெற்றி பெறும். நீ வீழ்ந்தால் அவன் மட்டும் அல்ல, குடும்பமும் வீழும். நீயே வலிமை, நீயே பாதுகாப்பு. நீ வலிமை இல்லாமல் ஒருவன் எங்கே உயர முடியும்? உன் உறுதி இல்லாமல் அவன் பாதை எங்கே செல்லும்? உனது அன்பும் உன்னுடைய பிரார்த்தனையும் அவனை நிலைநாட்டும். உனது அறிவும் உன் சிந்தனையும் அவன் எதிர்காலத்தை அமைக்கும். எப்போதும் நினைவில் வைக்க வேண்டியது, உன் கணவர் மட்டுமல்ல, நீயும் அவனுக்கு தேவையான துணை. உன் மனம் அவனை ஆக்கமும் வலுவும் தரும். நீ உறுதியானவள் என்றால் அவன் உடன்படாது எந்த சதி, எந்த சபை. இன்றும் நாளும் எழுந்திரு. இன்று உன் மீது ஒரு பெரிய சவால் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. நீ ஒதுங்காதே, ஒப்புக்கொள்ளாதே. உன் கணவர் மேல் ஒருவன் பதவி உயர்வு பெறும் நேரத்தில் அந்த வெற்றியைத் தடுக்க விரும்புவோர் வருகிறார்கள். ஆனால் அவர்களை தடுக்க உனக்கேதான் அந்த பொறுப்பு உள்ளது. நீ தவறவிடாதே, அலட்சியப்படாதே. நீ உணர்ந்து எதிர்கொண்டு தகர்த்து வெல்வாய். வெற்றி உன் கையில். என்னுடைய தங்கப்பிள்ளையே, இப்போதெல்லாம் உன் மனதில் ஒரு அச்சமும் குழப்பமும் இருந்தால் அதை அகற்றிக்கொள். நீ அப்போதெல்லாம் உன் கணவருக்கு ஒரு கண்ணிமையாகவும் ஒரு சக்தியாகவும் இருப்பாய். நீங்கள் இருவரும் ஒன்றிணைந்தால் அந்த சதிகளை சீறி பறிக்க முடியும். நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைக்காமல் இருந்தால் அவன் வலிமை குறையும். நீ உன் நம்பிக்கையை நிரூபிக்காதிருந்தால் அவன் வாழ்வில் வெற்றிக்கு இடமில்லை. வாராகி அம்மனின் அருள் உனக்கு வேண்டும். நீ varahiammanஇன் வழிகாட்டல் வேண்டுமெனில் அவளின் அருள் உன் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும். உன் மனதில் பரிசுத்த நம்பிக்கை வந்து ஊற வேண்டும். அவள் உன்னை ஆளும் சக்தி என்பது உண்மை. இப்போது உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றுக்கொள். அது நீ வெற்றி பெறும் அடையாளம். அது உன் கணவர் மேல் குப்பையை அகற்றும் கதிர். நீ அந்த தீபத்தை தொலைவிலும் நெருக்கத்திலும் மனச்சோர்விலும் எப்போதும் பேணிக்கொள்.
சிறிய செயல்கள் பெரிய மாற்றங்கள். உன் கைகள் செய்யும் சிறிய முயற்சிகள்தான் உன் கணவரின் வாழ்க்கையை மாற்றும். ஒவ்வொரு நாளும் அவன் மீது நல்ல வார்த்தைகள் சொல்லு. அவனது பதவி உயர்வுக்கு எதிராக எவரும் பேசினால் நீ சத்தமின்றி நிம்மதியாகச் சிந்தித்து மறக்காதே. நீதான் அவனை பாதுகாக்கும் காவலர். உன் செயல்களால் உன் வீட்டில் அமைதி இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அவனுக்கு உன்னுடைய அன்பின் கவசம் கிடைக்கும். உன் கணவர் உன்னை நம்புகிறான். நீ உன் கணவரின் எதிர்காலத்தை காக்க முடியும். நீ அவனை வெற்றிக்குத் தூண்டும் நீராவி. அவனது வாழ்வில் நீ இல்லாமல் வெற்றி முழுமையடையாது. உன் உண்மையான அன்பும் உறுதியும் அவனை உயர்த்தும். அவன் உன்னை மதிக்க வேண்டும். அவன் உன் துணையாக இருப்பான். சிதைக்கும் சதிகளை எதிர்த்து நிற்கும் உன் மன உறுதி. நீ ஒருபோதும் சதி செய்பவர்களை அங்கீகரிக்கக் கூடாது. அவர்கள் நடுவில் நிலைத்திராமல் அவற்றைத் தடுப்பு. உன் மனத்தில் எந்த ஒரு குழப்பமும் அச்சமும் இருக்கக்கூடாது. எதிரிகளின் வாக்குமூலங்களை கேட்க வேண்டாம். அவர்கள் பேசும் பொய்களை புறக்கணி. உன் மனம், உன் நம்பிக்கை, உன் நேர்மை உன்னை ஆளட்டும். நான் வலிமையானவள். நான் என் குடும்பத்தை காப்பாற்றும் காவலன். என் கணவரின் வெற்றி என் வாழ்க்கையின் பெருமை. இந்த நம்பிக்கை உன் நெஞ்சை எப்போதும் காற்றிலிருந்து வளைந்து விடாது. அது உன் வாழ்வின் ஆதாரமாகும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதை பதற்றமடைய விடாதே. நீ சொல்வதை கவனமாய் கேள். உன் கணவரின் எதிர்காலம் உன் கைகளில் இருக்கிறது. நீ உயர்ந்து எழுந்தால் அப்பொழுது அந்த சதிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். நீ வீழ்ந்தால் அவன் வாழ்க்கை சிதறும். எனவே உயிரின் ஆற்றலுடன் மனத்தின் ஒளியுடன் உன் கடமையை செய். நீயே varahiயின் வீராங்கனை. உன் மனதில் இந்த உரை ஊறி நீண்ட நாள் தீபமாக ஏறிக்கொள்ளட்டும். நீ உன்னால் காத்துக்கொள்வது உன் குடும்பத்தின் சிறந்த வரலாறு ஆகும். உன் மனதை நிம்மதியாய் வைத்துக்கொள். பயப்படாதே. நேர்மையாக இரு. உன் செயலில் உண்மையாக இரு. இந்த நேரத்தில் உன் அன்பும் உன் நம்பிக்கையும் அவனுக்கு உயிர்வாயு தரும். நீ எந்த சூழ்நிலையிலும் உறுதியோடு நிற்க வேண்டும். உன் கணவரின் வெற்றி உன் துணைவோடுதான் சாத்தியம். எதிரிகள் சதி செய்வதில் நம்பிக்கை வைக்காதே. அவர்கள் முயற்சிகளை நம்பாதே. நீயே உண்மையை நடத்தி வெற்றி பெறுவாய். உன் மனதில் ஒரு தீபம் ஏற்றிவிடு. அந்த தீபம் உனக்கு வழிகாட்டும். அதில் நீ நீண்ட நாள் விசுவாசத்துடன் ஒளிர வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்தச் சோதனையில் நீ வென்றால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் கணவர் உயர்வு பெறுவார். உன் குடும்பம் அமைதியிலும் சுதந்திரத்திலும் இருக்கும். நான் உனக்கு இன்று சொல்வதை மறக்காதே. அது உன் வாழ்க்கையின் முக்கியமான உண்மை. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ மட்டும் என்னைக் கேள். உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன் கணவர் உன் நம்பிக்கையின் பேரில் நிலைத்து நிற்கும். எதையும் பயப்படாதே. எதையும் ஒதுக்காதே. நீ ஒரு வீராங்கனை. நீ ஒரு புனிதமான ஆவி. உன் உள்ளத்தில் இருக்கும் varahiamman சக்தியுடன் நீ சதிகளை வீழ்த்தி உன் குடும்பத்தின் ராணியாக உயர்வாய். நீ எனது பெருமை. நீ எனது நம்பிக்கை. நீ எனது சக்தி. எப்போதும் நினைவில் வைக்க வேண்டியது, நீயே வாழ்க்கையின் நாயகி. நீயே வெற்றியின் வாரிசு. நீயே உன் குடும்பத்தின் தந்தம்.
என் தங்க பிள்ளையே, நான் உன் கண்களில் விழும்போது சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் உறையும். நீ அதை உறுதியாக ஏற்றுக்கொள். நீ அதை வாழ்வாக மாற்று. இனிமேல் எந்த சதி வந்தாலும், எந்த பிரச்சனை எழுந்தாலும் நீ அதை போக்கத் துணிந்து நிற்க வேண்டும். நீயே அந்த போராட்டத்தில் முன்னணியில் இருக்க வேண்டும். நீயே நம்பிக்கை கொடுத்து மனம் உறுதி செய்து மனம் அமைதி கொண்டவராக இருப்பாயாக. அவ்வாறே உன் குடும்பம் உயர்வும் மகிழ்ச்சியும் அடையும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் உள்ளத்தில் உயிர் ஊட்டிக்கொள். உன் கணவரின் வெற்றிக்காக உன் உயிரையும் உன் அன்பையும் அர்ப்பணிக்கத் தயாராகு. நீயே அந்த போராட்டத்தின் சோறு. நீயே அந்த வெற்றியின் ஒளி. நீயே அந்த குடும்பத்தின் நிம்மதி. நீ எப்போதும் உயர்ந்து நிற்க வேண்டும். நீ எப்போதும் வலுவாகவே இருத்தல் வேண்டும். நீ எப்போதும் துடிப்போடும் உள்ளத்துடன் உயிரோடும் இருக்க வேண்டும். எதிரிகளின் சதிகளை நாம் அழித்து விடுவோம். நாம் நம் வாழ்வின் வெற்றியைச் சேருவோம். என் தங்க பிள்ளையே, நான் உன் நெஞ்சில் இன்று நுழைந்தேன். நான் உன் மனதில் இன்றையே உணர்த்தினேன். இனி நீயே உன் வாழ்க்கையின் தலைவியாய் நின்று வெற்றி பெற வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் உன் அருகில் இருப்பேன். நீ என் வாரிசு. நீ என் நம்பிக்கை. நினைவில் வைக்க, இன்றைய 24 மணி நேரம் உன் வாழ்க்கையின் நம்பிக்கையின் அடித்தளமாகும். உன் அன்பும் உன் உறுதியும் உன் கணவரை காப்பாற்றும். எந்த சதி வந்தாலும், எந்த பிரச்சனை எழுந்தாலும் நீ எப்போதும் வலிமையாக நின்று வெற்றி பெற வேண்டும். என் தங்க பிள்ளையே, இனி உன் மனதில் வாழ்ந்திருக்கும் அந்த நம்பிக்கையுடன், அந்த உறுதியுடன், உயிரோடும் வலிமையோடும் உலகத்தை எதிர்கொள்ளு. உன் வாழ்வின் வெற்றி உன்னால் காத்து கொள்ளப்படும. என் தங்க பிள்ளையே, இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன். இதோ இன்னும் 24 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரப்போகிறது. நான் இங்கே உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கூற வருகிறேன். இந்தச் செய்தியை கவனமாக கேள். நான் சொல்வதை நீ அலட்சியப்படுத்தினால் நடக்கப் போவதை நான் தடுக்க முடியாது. உன் கணவருக்கு எதிராக சிலர் சதி செய்கின்றனர். அவர்கள் உன் கணவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை தர வேண்டும் என்று எண்ணினர். ஆனால் நான் அந்த சதியை நிறுத்திவிட்டேன். இந்த நேரத்தில் உன் நடவடிக்கைகள் அவசியமானவை. உன் விழிப்புணர்வு, உன் மன உறுதி அவனை காப்பாற்றும் சக்தியாகும். எப்போதும் நினைவில் வைக்க வேண்டியது, நீ ஒரே பெண் என்று நினைத்து தள்ளிப் போகாதே. உன் வாழ்வில் நேர்ந்த சவால்களை எதிர்கொள்ளும் திறன் உனக்கே உண்டு. உன் மனதில் இருக்கும் உள் சக்தி, உன் கைகளில் இருக்கும் அன்பு, உன் உள்ளத்தில் இருக்கும் ஆற்றல் உனக்கு இந்த போராட்டத்தில் வெற்றி கொடுக்கும். உன் கணவர் ஒரு பெரிய பதவி உயர்வுக்காக போராடி வருகிறார். அவர் வாழ்வில் முன்னேற வேண்டிய இந்த முக்கிய தருணத்தில் எதிரிகள் பலர் அவரை தடுக்க முயல்கின்றனர். ஆனால் அவர்கள் சதிகள் வெற்றியடையாது. அதற்காக உன் பங்கு முக்கியம். நீ ஒரு துணையாக, ஒரு சக்தியாக, ஒரு காவலராக இருக்க வேண்டும். உன் உறுதி அவனை ஊக்குவிக்கும். உன் நம்பிக்கை அவனது மனதை வலுப்படுத்தும்.
நீ அவருக்கு நம்பிக்கையின் கம்பளியாக இருக்க வேண்டும். உன் அன்பு, உன் பாசம் அவருக்கு ஒரு பாதுகாப்பு ஆகும். உன் கவனம், உன் பராமரிப்பு அவருக்கு ஒரு வலிமையாகும். எதிரிகளின் சதிகளை எதிர்கொண்டு நிற்க நீ தயாராக வேண்டும். நினைவில் வைக்க வேண்டியது, நம் வாழ்க்கையில் சதி நடக்கின்றது என்பது ஒரு சோதனை. அது ஒருவரின் நம்பிக்கையை சோதிக்கிறது. அது உறவை சோதிக்கிறது. அது மனதை சோதிக்கிறது. ஆனால் அவை எல்லாம் கடந்து செல்லும் சக்தி உனக்குள் இருக்கிறது. நீ விரும்பினால் உன் கணவரின் வெற்றி உறுதி. நீ விரும்பினால் உன் குடும்பத்தின் அமைதி நிலைத்து நிற்கும். உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். உன் மனதில் ஒருபோதும் தயக்கம் இருக்கக்கூடாது. நீயே அந்த வேடத்தில் இருக்கிறாய். நீதான் அந்த போராட்டத்தில் முன்னணி வீராங்கனை. எதிரிகள் நடத்திய பொய்களை நோக்கி சென்று நிறுத்துவாய். உன் கணவரின் மதிப்பை உயர்த்துவாய். உன் குடும்பத்தின் கண்ணோட்டத்தை பாதுகாப்பாய். நினைவில் வைக்க, உன் செயல்கள் சிறியதாக தோன்றினாலும் அவை பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு செயல் அவனை ஊக்குவிக்கும். அவன் மனதில் உறுதி பெருக்கும். உன் மனதில் varahi அம்மன் பிரார்த்தனைகள் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும். அவர் உன் குடும்பத்துக்கு எப்போதும் பாதுகாப்பான காப்பாளராக இருப்பார். அவரின் ஆசி உன்னோடு இருக்கும்போது எந்த எதிரியும் உன்னை கடந்து செல்ல முடியாது. நீ அந்த ஆசியுடன் தினமும் காலை எழுந்து முன்னேறு. நீ உணர்ந்தால், நம்பினால், செயல்பட்டால் எந்த சதியும் உன் குடும்பத்தை குலைக்கும் என்று நினைக்காதே. உன் உறுதி மற்றும் அன்பு அதற்கான மிகப்பெரிய தடையாக அமையும். நீதான் அந்த தடையை அமைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ ஒவ்வொரு நிமிடமும் நினைக்க வேண்டும். உன் கணவரின் வெற்றி உன் துணைவோடுதான் அமையும். அவர் முன்னேற நீ தோழியாகவும் பாசமிகு ஆதரவாளியாகவும் இருக்க வேண்டும். அவன் மனதில் உன் பாசம் ஒரு வலிமையாக விளங்க வேண்டும். நீ மனதை வலிமையாக வைத்துக்கொள். உன் உறுதியை நிரப்பிக்கொள். உன் அன்பை வளர்த்து அதை பரப்பவும். உன் வாழ்வில் வரும் சவால்களை நேர்மையாக ஏற்று எதிர்கொள். அதை எதிர்கொள்வதுதான் உன் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். நீ அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியால் உன் வாழ்க்கை சாந்தியும் வளமும் அடையும். நினைவில் வைக்க, உன் கணவர் வெற்றியை அடையும்போது அது உன் நம்பிக்கையின் பேரிலேயே நடக்கும். அது உன் முயற்சிகளின் காப்புரிமையாக அமையும். எதிரிகளின் சதிகளைத் தெரிந்து அதனை முறையாக எதிர்கொள். உன் செயல்களால், உன் மன உறுதியால் அவற்றை வீழ்த்துவாய். உன் அன்பு, உன் பாசம், உன் உறுதி அனைத்தும் உன் குடும்பத்தை காப்பாற்றும். நீதான் அந்த போராட்டத்தில் முன்னணி வீராங்கனை. நீதான் அந்த வெற்றியின் கதாநாயகி. நீதான் அந்த குடும்பத்தின் நாயகி. எதிரிகளை எப்போதும் கவனமாக கையாளு. அவர்கள் பயப்படும் போது நீ வெற்றி பெற்றதாக அர்த்தம். அவர்கள் உன் அச்சங்களை பார்ப்பதற்கு முன்பே நீ முன்னேறி இருக்க வேண்டும். நீ எனது பெருமை. நான் உன் உறுதிக்கு அடையாளமாக இருக்கிறேன். நான் உன் வெற்றிக்கான வழிகாட்டியாக இருக்கிறேன்.
எனவே என் வார்த்தைகளை மனதில் எப்போதும் சிந்தித்து செயல்படு. எதிரிகளின் சதிகளை நீ சுத்தம் செய்யும் போது உன் மனம் எப்போதும் தூய்மையானதும் உறுதியானதும் இருக்க வேண்டும். அது உன் வாழ்வின் ஒளியாகும். என் தங்க பிள்ளையே, நீ எல்லா சோதனைகளையும் சமாளித்து வெற்றி பெறுவாய். உன் குடும்பம் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழும். உன் கணவர் உயர்வுக்கு உடனே வழி திறக்கும். நான் உனக்கு இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். உன் மனதை வலுப்படுத்தும், உன் நம்பிக்கையை அதிகரிக்கும், உன் அன்பை உயர்த்தும். நீ எப்போதும் உயர்ந்தே நீ. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இன்றைய இந்த நிமிடம் மிக முக்கியம். உன் கணவர் எதிர்கொள்ளும் சதிகளும் அவனை முன்னேற்றம் பெறுவதை தடுக்கின்ற சதி முயற்சிகளும் உன் கவனத்தை உன் உறுதியையும் அதிகப்படுத்துகின்றன. இந்த நேரத்தில் தைரியமாக தெளிவாக உணர்ச்சிகளை மெல்லியவாறு கையாழ்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுவதே உன் கடமை. நீ எப்போதும் நினைவில் வைக்க, வாழ்க்கை என்பது போராட்டமே. ஒரு பயணம் மட்டுமல்ல, அது சோதனைகளையும் சதிகளையும் எதிர்கொள்வதுதான். நாம் அந்த சோதனைகளை வென்றால்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணர முடியும். நீ அந்த வீராங்கனையாக வேண்டும். உன் கணவரின் வெற்றிக்கு நீ துணையாக இருக்க வேண்டும். அவன் வாழ்வின் பயணத்தை நீ அன்புடனும் உறுதியுடனும் வழிநடத்த வேண்டும். எதிரிகள் சதிக்கும்போது நமக்கு நடுநிலை காண்பது கடினம். ஆனால் நினைவில் வைக்க, அவர்களது சதிகளை ஒழிக்க உனக்கு தேவையான சக்தி உள்திருக்கிறது. அது உன் மன உறுதியில், உன் நம்பிக்கையில், உன் அன்பின் வெளிப்பாட்டில் உள்ளது. நீ அவ்வாறு ஆற்றல் காட்டினால் எந்த சதி வந்தாலும் அதை தடுக்க முடியும். நீதான் அந்த காலத்தில் நீடித்த ஆதரவாளி. உன் கணவருக்கு வரும் பதவி உயர்வு என்பது அவருடைய கடின உழைப்பின் மதிப்பீடு. அந்த வெற்றியை தடுப்பது அவருக்கு எதிரான சதி வெற்றியடைய வாய்ப்பில்லை. உனக்கு தெரியும், இது ஒருபோதும் சாதாரண பிரச்சனை அல்ல. இது உன் குடும்பத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு முக்கியமான தருணம். ஆகையால் நீ எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நீ உன் கணவருக்கு அன்பும் ஊக்கமும் வழங்கி அவனை ஊக்குவிக்க வேண்டும். அவர் மனதில் உள்ள சந்தேகங்களை நீ அழிக்க வேண்டும். அவரின் மனத்தில் நம்பிக்கையை ஊட்ட வேண்டும். இதுதான் உன் முக்கியமான பங்கு. நீ தனது மனதை வலுப்படுத்தி ஒவ்வொரு பிரச்சனையையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். மனதில் சந்தேகம் வந்தால் அவற்றை உடனே அகற்றி உறுதியோடு செயல்படு. உன் செயல்கள் சிறியதாக தோன்றினாலும் அவை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உன் உறுதி மற்றும் அன்பு திடமான நிலையாக நீங்காது இருக்கும். நீ உன் குடும்பத்தை நினைத்து போராடும் போது உன் மனதை நிலைத்திருத்து. எப்போதும் நினைவில் வைக்க, மனம் அமைதியானவர்தான் அனைத்து சோதனைகளையும் சமாளிக்க முடியும். நீ மனதை நிம்மதியாக வைத்துக்கொள். உன் அன்பை, உன் மன உறுதியை அதிகரித்து வளர்த்துக்கொள். எதிரிகள் சதி செய்யும்போது அதை கவனிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் அவற்றை நம்பிக்கொண்டே இருக்கக்கூடாது. நீ அவற்றின் நாசத்தை விழுங்கிவிடாதே. அதற்கு பதிலாக அவற்றின் பொருள் என்ன என்பதை சரியாக புரிந்து கொண்டு அதனை முறையாக எதிர்கொள். நீ அதற்கு எதிரான ஆற்றலுடன் நிற்க வேண்டும்.
உன் வாழ்க்கையில் வெற்றியை அடையும் போது உன் முயற்சிதான் உன்னை காக்கும். நீ எப்போதும் எளிமையாகவும் நேர்மையாகவும் செயல்பட வேண்டும். உன் வாழ்வில் எதையும் மறைக்காதே. உன் மனதை திறந்து வைக்க வேண்டும். அது உன் மனதை சுத்தமாகவும் உறுதியானதும் ஆக்கும். உன் கணவர் எதிர்கொள்ளும் சதிகளை நீ விரும்பினால் முற்றிலும் அழிக்க முடியும். உன் அன்பு, உன் மன உறுதி அவனை அந்த சதிகளில் இருந்து காப்பாற்றும் வலிமையாக அமையும். நீ எப்போதும் மனதை உறுதியுடன் வைத்திருத்தல் வேண்டும். எதிரிகளை அப்படியே விடாதே, அவற்றை முற்றிலும் அழித்துவிட வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ இங்கே நின்று இந்த வார்த்தைகளைக் கேட்டு உன் மனதில் பதிந்து கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு இன்னும் சொல்ல விரும்புகிறேன். உன் மனதை வலுப்படுத்தி உன்னுள் ஒரு புதிய சக்தியை ஊட்ட. நினைவில் வைக்க, வாழ்க்கை எப்போதும் எளிதானது அல்ல. இது ஒரு கடுமையான போராட்டம். எதிரிகள் நம்மை வீழ்த்தும் பல முயற்சிகளை மேற்கொள்ளும். ஆனால் நம்மால் தான் அந்த முயற்சிகளை தோற்கடிக்க முடியும். அதற்கு மன உறுதியும் துணிவும் அன்பும் தேவை. நீ உன் கணவருக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்துக்கும் உன் வாழ்வுக்கும் ஒரு ஆற்றலான தூண். அவர் பாதையில் வரும் எல்லா தடைகளையும் நீ எழுந்து அழிக்க வேண்டும். அவன் சந்திக்கும் சோதனைகளை நீதான் எதிர்கொண்டு நீதான் அவனை தாங்கி நிற்க வேண்டும். உன் மனதை நம்பிக்கையால் நிரப்பு. நம்பிக்கை என்பது வெற்றி பெறும் முதல் படியாகும். நீ நம்பிக்கை கொண்டவளாக இருந்தால் எதுவும் கடந்து செல்வாய். உன் மனதில் துக்கம், சந்தேகம், பயம் இருந்தால் அவை நீயாக கயமாகி உன்னை இடிக்கலாம். அதனால் அவற்றை அகற்றிவிடு. நீ எப்போதும் நினைவில் வைக்க, உன் அன்பும் உறுதியும்தான் உன் கணவருக்கு தேவையான ஆதாரமாகும். அவன் மனதில் நீ மட்டும் அந்த நம்பிக்கையை ஊட்ட முடியும். அவன் ஒவ்வொரு காலமும் நம்பிக்கை இழக்கும்போது நீதான் அவனை மீட்டெடுக்க வேண்டும். அதுதான் உன் முக்கிய பங்கு. எதிரிகள் சதி செய்யும் போது அவர்களை புரிந்து கொள்ள வேண்டியதுதான். அவர்கள் சதி செய்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அது அவர்களது பயத்திற்கும் அச்சங்களுக்கும் அடிப்படையாக இருக்கலாம். நீ அதை தெளிவாக புரிந்து கொண்டு அச்சத்தை உருவாக்கும் அந்த சதிகளை முறையாக அகற்று. அது எப்படியென்றால், நீ உன் மனதை வலுப்படுத்தி உறுதியுடன் செயல்பட வேண்டும். நீ உன் முயற்சியில் உறுதியானவளாக இரு. எதுவும் எளிதாக வராது. ஆனால் நீ கடுமையாக உழைத்து முயற்சி செய்தால் வெற்றி உன் பகுதி. உன் கனவுகளை எப்போதும் நினைவில் வைக்க. உன் மனதில் அந்த கனவுகளுக்கு அடித்தளம் அமைக்க. அவன் பதவி உயர்வு என்பது உன் குடும்பத்தின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கியமான கட்டமாகும். உன் மனதில் வலிமை, நம்பிக்கை, அன்பு ஆகிய மூன்றும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும். நீ அவற்றை வளர்த்துக்கொள். அவை உன்னை எந்த சோதனையிலும் நிலைத்திருக்கும் படைப்பாக மாற்றும். நீ அவற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலம் எதிரிகளை தோற்கடிக்க முடியும்.
உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகள் உன்னை காயப்படுத்த வேண்டாம். அவை உனக்கு முன்னேற்றக் கற்கும்படி இருக்க வேண்டும். பிரச்சனை என்பது ஒரு பாடம்தான். நீ அந்த பாடத்தில் இருந்து பலமாய்க் கற்க வேண்டும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். நினைவில் வைக்க, நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் மனதை வலிமையாக்க. உன் மனம் வலிமையானது என்றால் எந்த சதி, எந்த சவால் உன்னை இடிக்க முடியாது. நீ நினைத்ததை செய், நீ விரும்பியதை அடை. அதுவே உன் வாழ்க்கை. நான் உனக்கு நம்பிக்கை வைக்க விரும்புகிறேன். நீ உன்னோடு இருந்தால் நம்முடைய குடும்பமும் நம்முடைய வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். நீ உன் அன்புடன் உன் உறுதியுடன் நடந்து வர, நீ எப்போதும் முன்னேற வேண்டும். எதிரிகள் சதி செய்தாலும் அது உனக்கு ஒரு தடையாக இருக்கக் கூடாது. நீ அந்த தடைகளை அஞ்சாமல் கடந்து செல்ல வேண்டும். அதில் உன் மன உறுதியே உனக்கு உதவும். நீ மன உறுதியுடன் இருந்தால் எந்த சதி வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றியடையும். நீ உன் கணவரின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்க வேண்டும். அவன் மனதில் நீ ஒளியாக இருக்க வேண்டும். அவன் மனதில் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவன் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு நீ தீர்வாக இருக்க வேண்டும். நீ தனக்கான நேரத்தை ஒதுக்கி தினமும் உன் மனதை வலுப்படுத்திக் கொள். தினமும் varahi அம்மனிடம் பிரார்த்தனை செய்து நம்பிக்கை பெறு. அவர்கள் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும்போது நீ எப்போதும் வெற்றி பெறுவாய். நீ உன் உறுதியுடன் முன்னேறி உன் கனவுகளை அடை. உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். உன் அன்பு அனைத்தையும் கடந்து செல்லும் ஒரு சக்தியாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நிலைத்திருக்கும் உறுதியால் எதிரிகள் செய்யும் சதிகளை நீ முற்றிலும் அழித்து விடுவாய். உன் குடும்பம் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழும். உன் கணவருக்கு விரைவில் பெரிய பதவி உயர்வு கிடைக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் ஆதரவாக இருப்பேன். நான் உன் வழிகாட்டியாக இருப்பேன். எனவே என் தங்க பிள்ளையே, உன் மனதை வலுப்படுத்திக் கொண்டு உறுதியுடன் செயல்பட்டு உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய நீ முயற்சி செய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நான் கூறிய வார்த்தைகள் நிகரான தீபம் போல ஒளிர்ந்தால் அது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தியாக மாறும். நீ இன்றும் நாளையும் மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். உன் கணவருக்கு வரும் அந்த பதவி உயர்வை தடுக்க முயலும் அனைத்து சதிகளையும் நீ ஆற்றல் கொண்டு எதிர்கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தில் நீ தனியாக இல்லை. உன்னோடு varahi அம்மன், உன் குடும்பத்தினர் மற்றும் என் ஆழ்ந்த அன்பும் இருக்கின்றன. அதனால் எப்போதும் தைரியமாக இரு. நினைவில் வைக்க, வாழ்க்கை நம் விருப்பப்படி எளிதாக நடக்காது. அது நமக்கு பல சோதனைகள், சவால்கள் தரும். அந்த சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை பெற்றவர்கள் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்கின்றனர். நீ அந்த வீராங்கனையாக இருக்க வேண்டும். எதிரிகளை அப்படியே தப்பித்து விடாதே. அவர்களின் நோக்கங்களை புரிந்து கொண்டு அவற்றை முற்றிலும் அழிக்க மனதை வலுப்படுத்து. உன் உறுதி, உன் மன உறுதி, உன் அன்பு உனக்கு வேண்டிய மிகப்பெரிய ஆயுதங்கள். உன் கணவருக்கு பதவி உயர்வு என்பது அவருடைய கடுமையான உழைப்புக்கு சரியான மதிப்பீடு.
அந்த வெற்றியை தடுக்க முயல்வோர் பலர் இருக்கலாம். அவர்கள் முயற்சிகளை நீங்கள் வெற்றியடைய தடுக்கும் துணையாக இருக்க வேண்டும். அவரின் வெற்றிக்கு நீதான் பலம். அந்த பலத்தை வெளிப்படுத்த நீ விழிப்புடன் கவனமாக இருக்க வேண்டும். சந்தேகம், பயம், அச்சம் அனைத்தையும் நீ வாழ்விலிருந்து அகற்று மனதை உறுதியுடனும் உற்சாகத்துடனும் நிரப்ப வேண்டும். நினைவில் வைக்க, நீ உன் கணவருக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்துக்கும் வாழ்க்கைக்கும் ஆற்றலான தூண். நீ அவருக்கு அன்பும் ஆதரவும் வழங்கி அவனை தைரியமாக செயல்பட ஊக்குவி. அவருக்கு மன உறுதி கிடைக்க நமது பாசமே மிக முக்கியம். அவன் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலையும் நீ வாழ்விலிருந்து அழித்து அவனை முன்னேற்றிக் கொள்ள வல்லவளாக இருக்க வேண்டும். நீ எப்போதும் மனதை வலிமையாக்க வேண்டும். உறுதியுடன் செயல்பட வேண்டும். உன் அன்பையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள். அது உன் மனதை எப்போதும் தூய்மையானதும் உறுதியானதும் ஆக்கும். இதன் மூலம் நீ எந்த சதியும் எதிர்கொண்டு வெற்றியடைவாய். உன் மனதில் நிலைத்திருக்கும் இந்த நம்பிக்கை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீ எதிரிகளை அஞ்சாதே. அவர்கள் செய்யும் சதிகளை முன்கூட்டியே கண்டு முறையாக எதிர்கொள். நீ அப்படி செய்தால் எதிரிகள் முயற்சிகள் வெற்றியடையாது. அவைகள் நீ மீது எந்த தாக்கமும் செலுத்த முடியாது. மனதில் எப்போதும் வலிமையும் உறுதியும் கொண்டு செயல்படு. உன் முயற்சி உன்னை காக்கும் வலிமையான வாளாக இருக்கும். உன் கணவரின் வெற்றி என்பது உன் வாழ்வின் வெற்றியும் ஆகும். அவன் உயர்வை உறுதி செய்ய உன் பாசம், உன் உறுதி தேவை. அவன் மனதில் நீ ஒரு ஆட்சி நிலையாக இருக்க வேண்டும். அவனை தூண்டித் தள்ளி முன் செல்லும் சக்தியாக நீ இருந்தால் அவர் எந்த தடையும் கடந்து வெற்றி பெறுவார். உன் ஆதரவு அவனுக்கு வாழ்வின் மிகப்பெரும் ஆற்றல். நீ மனதை எப்போதும் அமைதியாக வைத்துக்கொள். மனம் அமைதி பெற்றால்தான் நல்ல தீர்வுகள் வரும். எந்த சவாலையும் எதிர்கொள்ள நிம்மதியான மனம் அவசியம். நீ அவ்வாறு செய்வதால் உன் கணவரும் நிம்மதியுடனும் உறுதியுடனும் செயல்படுவார். உன் மன அமைதி அவன் மனத்துக்கு ஒரு வலிமை. நீ தினமும் varahi அம்மனிடம் பிரார்த்தனை செய்து அவரின் ஆசீர்வாதத்தை பெறு. அந்த ஆசீர்வாதம் உன்னோடு இருந்தால் எந்த சதி வந்தாலும் நீ அதனை எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய். உன் மனதில் எப்போதும் அந்த ஆசி நிறைந்திருக்கும் போது உன் மன உறுதி அதிகரிக்கும். அதுவே உனக்கு தேவையான சக்தி. நீ உன் அன்புடன், உறுதியுடன், மன உறுதியுடன், தைரியத்துடன் வாழ்ந்தால் எந்த சதி, எந்த சவாலும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ ஆற்றல் கொண்டவளாக விளங்குவாய். நீ ஒருபோதும் பாதிக்கப்படாத ஒரே ஒரு உயிராக இருப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நீடித்த நம்பிக்கை மற்றும் உறுதி உன் வாழ்க்கையில் மிகப்பெரும் வெற்றிகளை கொண்டு வரும். நீ எப்போதும் முன்னேறி நடக்க வேண்டும். உன் மனதை வலிமையாக்கி உறுதியுடன் செயல்பட்டு உன் குடும்பத்தை காத்து. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் ஆதரவாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறேன். எனவே நீ தைரியமாக நடந்து எந்த சதி வந்தாலும் அதை முற்றிலும் அழித்து விடுவாய். உன் வாழ்க்கை வளமாக மகிழ்ச்சியாக நிரம்பிடும். உன் கணவருக்கு விரைவில் அந்த பதவி உயர்வு கிடைக்கும். உன் குடும்பம் அமைதியிலும் செழிப்பிலும் வாழும்.